அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் வருடம் ஜனவரி மாதத்துல வரக்கூடிய மைத்ர முகூர்த்த நாட்கள் பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இப்ப மைத்ர முகூர்த்த நாள் நேரம் வந்து எப்படி குறிக்கப்படுது அப்படின்னா, அஸ்வினி நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல மேஷ லக்னமும் அனுஷம் நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல விருச்சிக லக்னமும் வரக்கூடிய ஒரு நாளோட நேரத்தை மைத்ர முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மைத்ர முகூர்த்த நேரத்துல நாம சிறு தொகையை எடுத்து வச்சா கூட அதற்குண்டான பெரிய கடன்கள் வந்து அடைபடும் அப்படிங்கிறது ஐதீகமா இருந்துட்டு இருக்கு. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் வருடம் ஜனவரி மாதத்துல ஜனவரி மாதம் எட்டாம் தேதி மார்கழி மாதம் இருபத்து நான்காம் தேதி புதன்கிழமையன்று மைத்ர முகூர்த்த தேதி இருக்கு. புதன்கிழமையன்று நேரம் பார்த்தோம்னா புதன்கிழமையன்று மதியம் பனிரெண்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடத்திலிருந்து இரண்டு மணி இருபத்தி ஏழு நிமிடங்களுக்குள்ளாக மைத்ர முகூர்த்த நேரம் இருக்கு. அடுத்ததா ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி தை மாதம் பனிரெண்டாம் தேதி சனிக்கிழமையன்று அதிகாலை ஒரு மணி முப்பத்தி எட்டு நிமிடத்திலிருந்து மூன்று மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரைக்கும் மைத்ர முகூர்த்தம் நேரம் இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. இந்த நேரங்களையும் நாட்களையும் நாம பயன்படுத்தி வாழ்வில் செழிப்புறுவோம். அதற்கு முன்பாக நமது குலதெய்வ வழிபாட்டை மேற்கொண்டு குலதெய்வத்தின் அருளையும் பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.